ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் ஆறு புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் ஏழு செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் பதினைந்து சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் இருபத்தி ரெண்டு புதன் பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் இருபத்தொம்போது சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராகு மற்றும் கேது பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் குரு உங்கள் முதல் வீட்டை பார்ப்பார். இதனால் சிக்கல்களை குறைக்கும் மற்றும் அனுபவம் உள்ளவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த மாதம் தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். மாதத்தின் தொடக்கத்தில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் தனது பலவீனமான ராசியில் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இந்த ராசிக்காரர்கள் கடினமாக உழைக்க வைக்கிறார். ஆனால் கடின உழைப்பில் இருந்து பின்வாங்க மாட்டீர்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பால் உங்கள் அடையாளத்தை உருவாக்குவீர்கள். சூரியன் மற்றும் புதன் நான்காம் வீட்டில் அமர்வதால் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தும் பத்தாவது வீட்டை பார்ப்பார். புத்திசாலித்தனம் மற்றும் உங்கள் பணித்துறையில் ஒரு அடையாளத்தை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் புதனுடன் நான்காவது வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். குரு பகவான் இருக்கும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் சூரியன் பெயர்ச்சிக்கிறார். அதனுடன் புதனும் அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக வணிகம் ஒரு புதிய திசையை பெறலாம் மற்றும் அது வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகளை வழங்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் மிகவும் நன்றாக இருக்கும். குரு ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உள்ளுணர்வு அறிவை பெறுவதற்கான ஆசை எழுகிறது. இந்த மாதம் குடும்பத்தில் சாதாரணமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலான நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நான்காவது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அதிகரிப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும். உங்கள் தாய் மற்றும் தந்தையின் நல்ல சகவாசத்தின் கீழ் முன்னேற்றம் மற்றும் உங்கள் தாயின் ஞானம் குடும்பத்தில் சில நல்ல வேலைகளை செய்ய உதவும். இடையே டென்ஷன் அல்லது ஈகோ மோதல், ஆனால் இவையும் படிப்படியாக நீங்கும். இந்த மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரன் மூன்றாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் குறிப்பாக உங்கள் மீது ஈர்க்கப்படலாம். இந்த மாதம் ஐந்தாவது வீட்டில் இருக்கும் குரு உங்கள் அன்பையும் பொறுமையையும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடையே பதற்றம், மோதல் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்கள் நல்ல திருமண வாழ்க்கை அனுபவிக்க முடியும். இந்த மாதம் நீங்கள் பொருளாதார ரீதியாக நன்றாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பதினொன்றாவது வீடு மற்றும் முதல் வீடு உங்களுடன் தொடர்பில் இருக்கும். உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருப்பதை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்த தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு பலியாகலாம். எனவே மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளவும் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். மாதத்தின் ஆரம்பம் நினைத்த வேலைகள் நடப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏனென்றால் கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்காது. மாத இறுதியில் நல்ல நேரம் வரும். உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். வேலையில் மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்யுங்கள். வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டும். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் கவனம் தேவை. இல்லை என்றால் உங்கள் உறவுகள் கெட்டுப்போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும். மாத இறுதிக்குள் உங்கள் காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியிருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணம் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள வயதானவர்களின் உடல்நிலை உங்களை கவலையாக்கலாம். எனவே கவனமாக இருங்கள். பரிகாரம்: நீங்கள் சனிக்கிழமையன்று சனி பகவானின் பீச் மந்திரத்தை உச்சரித்து அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். இப்படி செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.